ஆசிய நாடுகளை புரட்டி போட்ட மழை. சொல்லப்போனால் அதான் உண்மை. தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இலங்கை, India, Thailand, Indonesia, Malaysia போன்ற தெற்காசிய நாடுகளை வந்து இந்த மழை வந்து ரொம்பவுமே புரட்டி போட்டிருக்கு. இதனால் பல லட்சம் மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. பலாயிரம் மக்கள் வந்து இதனால் இறந்து போயிருக்காங்க. கால்நடை இறந்து போயிருக்கு, விவசாயம் அழிஞ்சிருக்கு, நிலச்சரிவு, மண் சரிவு, இப்படி எங்கே பார்த்தாலும் சொல்ல போனால் இந்த 4, 4, 5 நாடுகளை பார்த்தோம்னா தொடர்ந்து மழை பெஞ்சு பல மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் என்ன? இயற்கை வளங்களை அழிச்சிட்டு போயிட்டு நம்ம போயிட்டு அந்த இடத்துல வீடு கட்டுறதோ, இல்லை நகரங்களை நகரமயமாக்குறதோ, மரங்களை வெட்டுறதோ, காடுகளை அழிக்கிறதோ, இப்படி எல்லாம் பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் சூழ்ந்து வந்து மக்களை பாதிக்கப்படுது. பலாயிரம் மக்கள் வந்து இதனால் பாதிக்கப்பட்டு இறந்து போயிருக்காங்க. கால்நடைகள் இறந்து போயிருக்கு, விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் மக்கள் தான் காரணம். நீங்கள் உங்கள் இடத்துல நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா பரவாயில்ல. ஒரு இயற்கை வளத்தை அழிச்சிட்டு ஒரு ஆற்று பக்கத்தில் வீடு கட்டுறதோ, ஒரு பில்டிங் கட்டுறதோ, ஆறு குளம் எல்லாத்தையும் அழிச்சிட்டு நீங்கள் போயிட்டு ஏதாச்சும் பண்ணீங்கன்னா தண்ணி ஏற்கனவே எங்கே இருந்துச்சோ மழை பெஞ்சா அங்கே தானே வர செய்யும். அந்த இடத்துல வீடு கட்டினா பாதிக்கப்படுறது யார்? நீங்கள் தானே பாதிக்கப்படுறீங்க. மக்கள் தான் இயற்கை வளங்களை பாதுகாத்து அவங்க ஒழுங்காக வச்சுருந்தாங்கன்னா நம்மளுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. மக்கள் போயிட்டு இயற்கை வளங்களை அழிச்சிட்டு நம்ம ஏதாச்சும் பண்ணோம்னா கண்டிப்பாக இயற்கை சீற்றங்கள் நம்மளை பாதிக்கும். நம்மளை பாதித்து நம்ம இறந்து தான் போவோம். இருக்கக்கூடிய அரசுகள் என்ன பண்ணோம்னா இயற்கை வளங்களை பாதிக்காதவாறு எங்கெல்லாம் ஆறு குளம் இருக்கோ, ஏரி இருக்கோ, இயற்கை வளங்கள் போகிற வழி இருக்கோ அந்த இடத்துல போயிட்டு மக்கள் வாழ்கிறதுக்கு பண்ணக்கூடாது. முக்கியமாக மக்கள் சேஃபாக எங்கே இருக்கணுமோ அந்த இடத்துல மக்களை வந்து வாழ வைக்கணும்.